கண்ணனின் தாளாட்டப் பாடல் ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலிலூ ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாலிலோ அவன் வாய் நிறைய மண்ணையுண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ ய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரூ ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாலிலூ பின்னலிட்ட கோபியரின் கன்னத்திலே கண்ணமி மன்னவன் போல் செய்தான் தாலேலோ பின்னலிட்ட கோபியரின் கண்ணத்திலே கன்னமிட்டு மன்னவன் போலீலை செய்தான் தாலேலோ அந்த மந்திரத்தில் உறங்க மயக்கத்திலே இவன் உறங்க மண்டலமே உறங்குதம்மா ஆராரோ மண்டலமே உறங்குதம்மா ஆரோ ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினைப் போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலீலூ நாகபடம் மீதில் அவன் நர்த்தனங்கள் ஆடியதில் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டான் தாலேலூ நாகபடம் மீதில் அவன் நர்த்தனங்கள் ஆடியதில் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டான் தாலேலோ அவன் மோகநிலை கூட ஒரு யோகநிலை போலிருக்கும் யாரவனை தூங்கவிட்டார் ஆராரோ தூங்க விட்டார் ஆராரோ ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் கண்ணன் தூங்குகின்றான் தாலிலோ கண்ணனவன் தூங்கிவிட்டார் காசினியே தூங்கிவிடும் அன்னையரே துயிலெழுப்ப வாரீ கண்ணனவன் தூங்கிவிட்டார் காசினியே தூங்கிவிடும் அன்னையரே துயிலெழுப்ப வாரீரோ அவன் பொன்னழகை பார்ப்பதற்கும் போதை முத்தம் பெறுவதற்கும் கன்னியரே கோபியரே வாரீரோ கன்னியரே கோபியரே ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாலிலு மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாலிலு கண்ணன் தூங்குகின்றான் Talilu